Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன நான் சொல்கிறேங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு நவம்பர் மாதம் 11வது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 11வது நவம்பர் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் மெயின் கிரகமாக ஒரு மாற்றமானது ஏற்படும். அது என்னன்னா, சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால, இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே சனினால இனி புதிய பலன் கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சனியினுடைய பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் ராசிக்கு சனினால் அடுத்த என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி சனீஸ்வரருக்கு இருக்கு. சனீஸ்வரருடைய இன்னொரு பெயர் நீதிமான் என்று சொல்லப்படும். ஈஸ்வரருடைய பட்டம் பெற்ற இவர் ஈஸ்வரரையே ஆட்டி படைத்தார். அதனால ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனினாவே ஒரு பயம் வந்துடும். ஸோ ஜோதிடத்தில் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க சனி பயிற்சியில் சனி என்ன மாதிரி இருக்கிறாருங்கிறத அவங்க ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிற அளவுக்கு பயம் இருக்கும். ஸோ ஜோதிடத்துக்கே ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி தான் நவம்பர் மாதத்தில் ஏற்பட இருக்கு. ஆக்சுவலி எப்படி அபிகா சிறுவர் கணிச்ச கணிப்புகள் எல்லாமே பொய் இல்லாமல் நடக்குதோ அதுபோல் நவக்கிரகங்களில் சனினால் நடக்கக்கூடிய விஷயங்கள் யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ நடந்தே தீரக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். ஸோ அதனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய டைமில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் பலன்களை சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு சனி வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த மெயின் விஷயங்கள் என்னைக்கு நடக்குங்கிறத வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். முதல்ல நடக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த விஷயங்கள் நவம்பர் மாதம் என்னைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த நவம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி சில நாட்கள்லேயே வக்ர நிவர்த்தி ஆகிறாரு சனி. சனியுடைய நேரடி பயிற்சியினால் 12 ராசிக்கு கோடீஸ்வர யோகம் பெறுவீங்க. உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்கு கோடீஸ்வர யோகம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு கோடீஸ்வர யோகம் பெறுவீங்களா பெறமாட்டிங்களா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியையும் வந்து கொடுக்கும். சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீன ராசியில தான் அவர் சஞ்சரிப்பார். அதனால் அடுத்தடுத்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடியத மாதிரி சூழ்நிலை மாறப்போகுது. இது எல்லா ராசிக்காரங்களுக்குமே சூழ்நிலை மாறும். அதில் அந்தந்த ராசிக்கு சூழ்நிலை ஹை லெவலில் இருக்கும், லோ லெவலில் இருக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சனி பயிற்சி எப்போ நடந்தாலும் ஒவ்வொரு ராசிகாலுக்குமே தலையெழுத்து மாறும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு குறிப்பிட்ட விஷயங்களில் சவால்களையும் சில ராசிக்காரங்களுக்கு ராஜயோகத்தையும் வழங்கக்கூடிய தன்மையை வந்து சனி கொண்டிருப்பார். கடந்த சில மாதங்களாகவே மீன ராசியில வக்ரமாக சஞ்சரித்து வந்தார் சனி பகவான். நவம்பர் மாதம் பிறந்து சில நாட்களே நவம்பர் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் நேரடியாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சஞ்சரிக்க இருக்கிறார். சனியுடைய இந்த வக்ர நிவர்த்தி தான் எல்லா ராசிக்காரங்களுக்குமே பெரிய பொருளாதார ரீதியாக மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்குது. சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனினால் அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன யோகம் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் சனி வக்ர நிவர்த்தி ஆகிறத பார்த்தோம். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகக்கூடிய சூப்பர் மாற்றங்கள்லாம் வந்து இருக்குது. அந்த சூப்பர் 3 மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்படி போடு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சக்க போடு போடுற மாதிரி சூப்பர் மாற்றம்லாம் ஏற்பட போகுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். நவம்பர் மாதத்தில் பல்வேறு கிரக மாற்றங்கள் ஏற்படும். ஆக்சுவலி அதில் வலுவான ஒரு கிரக மாற்றமாக இந்த சனி வக்ர நிவர்த்தி சொல்லப்படுது. இது 12 ராசிக்காரங்களையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய இந்த சனியுடையனால நன்மைகள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், பரிகாரம் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் இப்போ சொல்ல போகிறேன். இது ஆக்சுவலி ஜோதிடர்கள் சொன்னது, தெளிவாக இந்த வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்க.
ஒவ்வொரு கிரகங்களுமே வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது வழக்கம். இந்த கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். அந்த வகையில் நவம்பர் மாதத்தில் சனி வகர நிவர்த்தி மீன ராசியில் அடைந்து நேரடியாக பயணம் செய்கிறதுனால இந்த மாற்றமே மிதுன ராசிக்கு பயங்கரமான பலன்களை கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ மிதுனம்ல பிறந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மிதுனம் ராசியில் பிறந்தவங்க தாய் வழி தந்தை வழி உறவுகளுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆக்சுவலி அவர்களோடு நீங்கள் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கணும். அப்படி தவிர்க்கலனா அது உங்களுக்கு கெட்டதாக முடியும். அதனால் அவர்களோடு வாக்குவாதம் செய்வதை தவிர்த்துக்குங்க. ரொம்ப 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 நல்லது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஆராய்ச்சி செய்வதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலங்கள் பெரிய அளவிலான உங்களுக்கு கிடைப்பதற்காக நீங்கள் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் வைக்கணும். சனியுடைய இந்த வக்ர நிவர்த்தி டைமில் பெரிய எதிர்பார்த்த அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் நீங்கள் கொண்டு இருக்கணும். அதுதான் உங்களுக்கு மெயினாக வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய், காய்ச்சல் போன்ற விஷயங்கள் வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நவம்பர் மாதத்தில் இதனால் சனினால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இடமாற்றங்கள்லாம் வந்தால் அதனை பயன்படுத்தி கொள்வது நல்லது. வியாபாரம், தொழில், படிப்பில், உத்தியோகத்தில் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம் வாங்கினால் மிகப்பெரிய வெற்றி மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மிகப்பெரிய வெற்றி மகிழ்ச்சியெல்லாம் உண்டாக மகான்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்குங்க. மேல் அதிகாரிகளால் அனுகூலங்கள் ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் உண்டாகும். எல்லா விதமான சுப காரியங்களும் குடும்பத்தில் வெளியிடத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகும். பொருளாதாரத்தில் கூட நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். சனி யோகம் உங்களுக்கு உண்டாகுது இந்த டைம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்த நன்மைகள் அளவில்லாமல் நடைபெறக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுக்கான சுபகாரியங்களை நடத்தி முடிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஸோ திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி நிச்சயமாக ஏற்படும். நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் மெயினாக வந்து ராகவேந்திரர் வழிபாடு செய்தீங்கன்னா மகிழ்ச்சியை உண்டாக்கும், குடும்பத்துலேயும் மகிழ்ச்சி பெருகும். அதனால் ராகவேந்திரர் சுவாமியை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. கண்டிப்பாக ராகவேந்திரர் சுவாமியை வழிபாடு செய்திடுங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கானதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான ஜோதிட தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.